உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். Manthratv வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம கும்பராசியை பத்தி பேசுறோம். கும்பராசியினுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய நடைமுறை வாழ்க்கை, இதை விட அவங்களுக்கு நல்லவங்கள் தெரியுறாங்களோ இல்லையோ, கெட்டவர்கள் யார் என்பது தெரியணும். அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில நாம கீழே விழாமல் பாதிப்பில்லாமல் வாழ முடியும். அப்ப அதை பத்தியும் சொல்ல போறோம். அப்ப உங்களுக்கு இந்த 12 ராசிகளிலேயே எந்த ராசிக்காரங்கள் உங்களுக்கு ஆகாது, அவர்களால் உங்களுக்கு என்ன தீமை நடக்கிறது, நீங்க எந்த மாதிரியான பாதிப்புக்கு ஆளாகிறீர்கள், எந்த மாதிரியான துரோகத்தை சந்திக்கிறீர்கள், இந்த மாதிரி சூழ்நிலையத்தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்போ வந்து சனி பகவான், சனி பகவானுங்கிறது கும்ப ராசியின் அதிபதி. அப்ப சனி பகவான் அப்படிங்கிறது ஒரு நீதிமான் தானே. அவங்க உயிரே போனாலும் பொய் சொல்ல மாட்டாங்க. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, தீர்ப்பு அவங்ககிட்ட கரெக்டா இருக்கும் கும்பராசிக்காரங்க கிட்ட. அப்ப அந்த கும்பராசிக்காரங்களாப்பட்டது ஒரு பொய் சொல்றாங்கன்னா அதுக்கு நல்லதுக்கோசரமா தான் இருக்கும். அப்ப ஒரு பொய் சொல்வது 1000 உண்மைக்கு சமம் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த கும்பராசிக்காரங்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு வருவாங்க. அப்ப அந்த கும்பராசிக்காரங்களுடைய மன இயல்புகள் எப்படி இருக்கும்னா, கண்டிப்பாக ரொம்ப நல்லவங்க, நல்ல மனசுள்ளவங்க, யாரையும் கெடுக்கணுங்கிற எண்ணம் இல்லை, யாருக்கு துரோகம் பண்ணணுங்கிற எண்ணம் இல்லை, யார் சொத்தையும் அபகரிக்கணுங்கிற எண்ணங்கிறது இல்லை. அப்போ இப்படிப்பட்ட நல்லெண்ணத்தோட அவங்க இருந்தாலுமே அவங்களை தேடி வருவது எல்லாமே கண்டிப்பாக இவர் சரியில்லை, இவர் சுயநலவாதி, இவரை நம்பாதீங்க, இவர் மோசமான ஆளு, இவரை நம்பினா துரோகம் தான் நடக்கும், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் உங்களை பத்தி வந்துட்டே இருக்கும். இது உங்களை நேரா வந்து சொல்றாங்க இல்லையோ, நீங்க இதை பத்தி கேள்விப்பட்டுட்டே இருப்பீங்க. அப்ப யார் எதை சொன்னாலும் பரவாயில்லை, அவங்க சொல்றாங்களா சொல்லிட்டு போகட்டும், அவங்க நினைக்கிறாங்களா நினைச்சிட்டு போகட்டும், நாம சரியா இருப்போம், நாம தவறான பாதையில போகக்கூடாது, தவறான எண்ணங்களை நம்ம வகுத்துக்க கூடாது. இந்த விஷயத்துல நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுடைய உழைப்புனால, உங்களுடைய திறமையினால, உங்களுடைய முயற்சியால தான் உங்களுக்கு வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான வளர்ச்சி. உங்களுக்கு வந்து அப்பாவுடைய சப்போர்ட்டுங்கிறது அதிகமா இருக்காது. குடும்ப பாரத்தையே நீங்க சின்ன வயசுல இருந்து சுமக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அம்மா கஷ்டப்பட்டு வளர்த்து உங்களை ஆளாக்கி இருப்பாங்க. அப்பாங்கிறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இறந்து போயிருப்பாரு, இல்லைன்னா பிரிஞ்சு போயிருப்பாங்க. அந்த தாய் தான் தன்னுடைய குடும்பத்தை கஷ்டப்பட்டு, அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த குடும்பத்தை காப்பாத்தி இருக்கும். அது எல்லாத்தையுமே நீங்க உங்க கண்ணுல பார்த்து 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 வளர்ந்துருப்பீங்க. அப்ப நீங்க தலையெடுத்து அந்த தாயை நல்லா வச்சிருக்கணும், அந்த குடும்பத்தை நம்ம நல்லா காப்பாற்றணும், அந்த குடும்பத்தை நம்ம கரையேற்றணும். உங்களுக்கு தம்பி இருந்தாலும் படிக்க வச்சிருப்பீங்க, அக்கா தங்கச்சி இருந்தாலும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பீங்க. அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்துமே அவங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்னென்ன சீர் செய்யணுமோ அது செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களும் இன்னைக்கு வரைக்கும் நீங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறீங்க. அப்படி செஞ்சுட்டு இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பேர் இல்லை, அக்கா தங்கச்சிக்கிட்டையும் நல்ல பேர் இல்லை, அண்ணன் தம்பிக்கிட்டையும் நல்ல பேர் இல்லை. ஏன் அந்த பெத்த தாய் கூட உங்களை நல்லவங்க அப்படின்னு சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. அப்ப அந்த தாய் நம்மளை வந்து நல்லவங்கன்னு சொல்லணுங்கிறது இல்லை. அந்த தாய் நம்மளை எப்படி நினைச்சாலும் பரவாயில்ல, நாம நல்லவங்களா இருந்துக்கலாம். அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அது அவங்களே சார்ந்தது, அது ஆண்டவன் பார்த்துக்குவான். நாம நல்லவங்களா இருந்துக்கலாம் அப்படிங்கிற பாணியில தான் இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை பயணம் தொடர்ந்துட்டு இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு 30 வயசா இருக்கலாம், 40 வயசா இருக்கலாம், 50 வயசா இருக்கலாம். இன்னைக்கு வரைக்குமே நீங்க கஷ்டப்பட்டும் உங்களுடைய குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்ப உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கும் இல்லையா? அப்ப உங்களுடைய மனைவி வந்திருந்தாலுமே மனைவியுமே உங்க சொல்படி கேட்கிற அளவுக்கு நீங்க பண்ணிருப்பீங்க. அப்ப உங்களுடைய குடும்பத்துக்கும் சேர்ந்து உங்களுடைய மனைவியும் உழைப்பாங்க. அப்ப அவங்களும் உழைத்து நீங்களும் உழைத்து உங்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக 60% வாழ்க்கை அவங்களுக்கே போயிருக்கும். ஒரு 50 வயசுலதான் கொஞ்சம் தெளிஞ்சிருப்பீங்க. உங்க மனைவிக்கு அப்பதான் அறிவு வந்திருக்கும். அப்பந்தான் உங்ககிட்ட அவங்கள பத்தி பேசுவாங்க, அவங்க இப்படி எல்லாம் பண்றாங்களே, இவ்வளவு நீங்க செஞ்சீங்களே, அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க, இவ்வளவு செஞ்சு உங்களை பத்தி அவங்க என்ன சொல்றாங்க, உங்களுக்கு அறிவு இருக்குதா இப்படிங்கிறது 50 வயசு கழிச்சுதான் உங்க பொண்டாட்டி உங்களை கேட்கும். அதையும் நீங்க உணர்ந்திருப்பீங்க. அப்படி உணர்ந்திருந்தாலுமே சரி அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் இப்படிங்கிற வழியில தான் போயிட்டு இருக்கீங்க இல்லையோ, நீங்க சுத்தமாக விலகவில்லை.
இப்ப இந்த மாதிரி வாழ்க்கை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அது போக பாத்தீங்கன்னா நீங்க முடிஞ்ச வரைக்கும், உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஏழை எளியவர்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு வரைக்கும் நல்லதா செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஒருத்தர் கஷ்டமும் வந்தா 10 ரூபா கொடுக்குறீங்க, ஒருத்தருக்கு இல்லைன்னு வந்தா ஏதாவது உதவி செய்றீங்க. உங்க கண்ணுக்கு தெரிஞ்சு கஷ்டம்னு வந்தா கண்டிப்பாக உங்களால முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இது போக பாத்தீங்கன்னா கும்பராசியில பிறந்தவங்களாப்பட்டது பார்க்கறதுக்கு பயங்கரமான அறிவாளி மாதிரி தெரிவிங்க. எல்லாரும் உங்களை நல்லா படிச்சிருக்கிறாரு, நல்ல அறிவாளி, படிக்கலினாலுமே இவருக்கு எல்லா விஷயம் தெரியும் அப்படின்னு கும்பராசிக்காரங்களை அடுத்தவங்க கண் பார்வைக்கு அப்படிதான் தெரிவிங்க. ஆனால் அப்படி தெரிந்தால் கூட நீங்கள் அந்த அளவுக்கு இல்லை. நீங்க வந்து ஒருத்தர் கூட பழகுறீங்க, ஒருத்தர் கூட பேசுறீங்க, ஒருத்தர் கூட ஒரு பிசினஸ் பண்றீங்க, ஒருத்தர் கூட ஒரு வியாபாரம் பண்றீங்க. இந்த மாதிரி விஷயத்துல நீங்க அடுத்தவங்க உங்களை ஈஸியாக ஏமாத்திடலாம். கண்டிப்பா நீங்க ஏமாந்துருவீங்க. அப்படி ஏமாந்த வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படி ஏமாந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அறிவு வருது. அப்ப இதனால வந்து நீங்க மெயினா நீங்க வந்து பார்க்க போனா உங்களுடைய மனைவி இவங்களுடைய பேச்சு கேளுங்க, அவங்க சொல்புறார் நடந்துக்கோங்க, அவங்க காட்டக்கூடிய பாதையில போங்க. ஒரு விஷயம் செய்யறீங்கன்னா உங்க மனைவிட்டு கேட்டு நீங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி செய்யுங்க, தப்பு இல்லை, நல்லா இருப்பீங்க. அப்ப நீங்க கீழே விழுகக்கூடாது, நீங்க வீணா போகக்கூடாது, உங்களுடைய வளர்ச்சி தடுங்கலாகக்கூடாதுன்னா உங்களுடைய மனைவி கிட்ட நீங்க எந்த விஷயம் செய்யற மாதிரி இருந்தாலும் டிஸ்கஸ் பண்ணி செய்வது நல்ல விஷயம். இதுல வந்து ஒரு 70% 80% தான் நான் சொல்றேன். ஒரு சிலர் ஆகப்பட்டது மனைவியால கெட்டு போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, மனைவியால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்குள்ள இது சொன்னா ஒத்து வராது. இப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஒரு சிலர் சாமியை கும்பிடுறாங்க, ஒரு சிலர் சாமியை கும்பிடுறதே இல்லை, ஒரு சிலர் மனசாட்சியே தெய்வம் அப்படின்னு போயிடுறாங்க. இது வந்து அவங்கவுங்களுடைய கொள்கைகள். இப்படி வந்து கும்பராசியில பிறந்தவங்கள் தான் தன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு தான் நடந்துக்கிறாங்க இல்லையோ, அடுத்து உங்களுடைய ஐடியாவையும் கேட்கறது இல்லை. அப்படி கேட்டாலும் அவங்களுக்கு செட் ஆவதில்லை. சரி, இந்த கும்பராசியில பிறந்தவங்களுக்கு எந்த ராசினால நம்ம நல்லா இருக்க மாட்டீங்க, எந்த ராசினால நீங்கள் துவண்டு போறீங்க, எந்த ராசினால நம்பி மோசம் போய் துரோகங்களை சந்திக்க போறீங்க அப்படிங்கிற ராசி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அப்ப கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கடக ராசி அப்படிங்கிறது என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில செட் ஆகாது. அப்ப இந்த கடக ராசியில பிறந்தவங்களோட நட்பு வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கலாம் முடியோ, அதற்கு மேல போயிட்டு ஒரு பிசினஸ் பண்ணலாம், ஒரு திருமணம் செய்யலாம், ஏதாவது நாம கூட்டு பிசினஸ் செய்யலாம், நாம இல்ல ஏதாவது ரூபத்துல நம்ம என்னுடைய தொழில்ல நீ மேனேஜரா இரு, எனக்கு பக்கபலமாக இரு, இப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் செய்யாதீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கும் கடக ராசிக்காரங்களுக்கும் ஆகறக்குண்டான வாய்ப்புகளே இல்லை. இது போக பாத்தீங்கன்னா கன்னி ராசி. அப்ப கன்னி ராசியுமே கும்ப ராசிக்காரங்களுக்கு செட் ஆகாது. அப்ப வந்து இந்த கன்னி ராசிக்காரங்களும் கடக ராசிக்காரங்களும் இந்த ரெண்டு ராசிக்காரங்கனால கும்ப ராசிக்காரங்க வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்களா? நல்ல செல்வந்தரா இருப்பாங்களா? நல்ல செல்வாக்கா இருப்பாங்களா? அவங்க வாழ்க்கை தலை சிறக்குமா அப்படின்னா கண்டிப்பாக தலை சிறப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து அந்த கன்னி ராசிக்காரங்களும் கடக ராசிக்காரங்களும் உங்களுக்கு வேணும்னு கெடுதல் பண்ணுவது இல்லை. அப்ப அந்த ராசியுடைய அனுகிரகம் உங்களுடைய ராசிக்கு சாஸ்திர பிரகாரம் அது செட் ஆகாது. நீங்களாக அவங்களுக்கு ஒரு நல்லதே செய்யணும்னு நினைச்சாலும் செய்ய முடியாது. சந்தர்ப்ப சூழ்நிலையால் நீங்க வந்து பார்க்க போனா அவங்களுக்கு கெட்டவங்களை ஆயிருவீங்க. இப்ப ஒண்ணுமில்ல, கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப கடகராசிக்காரங்க கும்பராசிக்காரங்கிட்ட பணத்தை வாங்கி இன்னொருத்தர் கொடுக்குறாங்க. நல்ல எண்ணத்துலதான் வாங்கி கொடுத்து அந்த வட்டியை வாங்கி கும்பராசிக்காரங்க கொடுக்கலாம் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல தான் அதை செய்யறாங்க. ஆனா நேர காலம் பாருங்க எப்படின்னு, அந்த கடகராசிக்காரங்க கும்பராசிக்காரங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணத்துல செஞ்சாங்க. அந்த யார்கிட்ட இருந்து பணம் வாங்கி கொடுத்தாங்களோ அந்த பணம் வாங்கினவன் ஓடி போயிடுறான், அவங்களால கொடுக்க முடியறது இல்ல. இதனால கும்பராசிக்காரங்களுக்கு கடகராசிக்காரங்க கெட்டவன் ஆறாங்க. அப்ப கடகராசிக்காரங்க வேணும்னு செஞ்சாங்களா? இல்ல. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அவங்க இது ஏதாவது சந்தர்ப்ப சூழ்நிலையில அவங்க தானாகவே வந்து பார்க்க போனா இவங்களுக்கு வந்து ஏதோ ரூபத்துல கெடுதல் பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாயிருது. அப்ப கன்னி ராசிக்காரங்களும் அப்படித்தான். அப்ப அவங்களுடைய வாழ்க்கையில கும்பராசிக்காரங்களுக்கு எது நல்லது நினைச்சாலும் நடக்கிறது இல்லை, நினைச்சாலும் நடக்கிறது இல்லை. அப்ப நினைக்காத சில கெடுதல்கள் வேணா அவங்களுக்கு நடக்குது. அப்ப வந்து கும்பராசிக்காரங்க வந்து கடகராசிக்காரங்க வீட்லயோ இல்ல கன்னி ராசிக்காரங்க வீட்லயோ பொண்ணு கட்டுறதோ, இல்ல மாப்பிள்ளை இருந்தாலும் பொண்ணு கட்டுறதோ, இல்ல வந்து மாப்பிள்ளை எடுக்கிறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் தயவு செய்து செஞ்சுக்க வேண்டாம். உங்களுக்கு நான் மனசார கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி ராசிகள்ல நீங்க வந்து பார்க்க போனா ஒரு பொண்ணு கொடுக்கறது வாங்கல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பாதிக்கப்படுவீங்க. நீங்க வந்து ஒரு பொண்ணு கொடுக்கறது எதுக்கு கொடுக்குறோம்? நல்லா வாழணும், நல்ல செல்வந்திரியா இருக்கணும், நல்ல மக்களை பத்திட்டு நல்ல சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் நாம் பொண்ணை கொடுக்குறோம். ஆனா நம்ம வீட்டுல இருந்து அங்க கொடுத்த பொண்ணாப்பட்டது கொஞ்ச நாள் நல்லா வாழ்வாங்க, அதுக்கப்புறம் நல்லா இருக்காது. பிரச்சனைகளும் குழப்பங்களும் வேதனையும் இந்த மாதிரி சூழ்நிலையில தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பூமிக்கு பாரமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்ப இதற்கு முன்னாண்ட நீங்க கொடுத்திருந்தாலும் இதற்கு முன்னாடி அவங்க வாழ்க்கை பூமிக்கு பாரமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இதில் 100ல யாரோ ஒரு 5 பேர் நல்லா இருப்பாங்க, மீதி 95 பேரும் கண்டிப்பா கஷ்டம்தான் பட்டுட்டு இருப்பாங்க. அப்ப இதுக்கு மேல நீங்க யாராவது திருமணம் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களாகப்பட்டது கடகராசிக்காரங்க அவங்களுடைய லிங்க்கும், அதாவது கன்னி ராசிக்காரங்களுடைய லிங்க்குமே வச்சுக்க வேண்டாம். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கும் அனுப்புங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள், ஏன்னா ஒரு தசா புத்தி தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணும். அப்போ அந்த தசா புத்திகள் என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அந்த தசையுடைய கிரகங்கள் அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குது, 6ஆம் இடத்துல இருக்குதா, 8ஆம் இடத்துல இருக்குதா, அது நீச்சமாக இருக்கிறதா, ஆட்சியாக இருக்கிறதா, உச்சமாக இருக்கிறதா, பகையாக இருக்கிறதா, அது எல்லாமே நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி பார்த்து தெரிஞ்சுக்கோன்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.